பார்க்க வந்திருக்க மாயா படப்படன்னு ஓடியா பார்க்கலாம். மகனுடைய பேர் என்ன, மகனுடைய ஊர் என்ன, என்ன ஊரு, என்ன தேசம், என்ன பேருடப்பா?
அர்ஜுன் பிரபாகர்.
என்ன ஊருமா?
கோயம்புத்தூர்.
ஐயா தடம் கட்டாத கொடுத்துட்டு டக்குன்னு விளையுவா.
கோயம்புத்தூர்.
அர்ஜுன் பிரபாகரன் கை கொண்டா.
சத்தம்
பேசாதீங்க.
குடும்பத்துல யாருக்கு தார ரெண்டுன்னு கேளுடப்பா.
உங்க குடும்பத்துல யாருக்கு தாரு ரெண்டு?
தார ரெண்டு யாருக்காயா
எங்கள் அப்பாவுக்கு
இருந்துச்சா?
இருந்துச்சு.
தாலி கட்டினா தான் பொண்டாட்டியில, தாலி கட்டாத ஒரு பொண்ணோட பழவிக்கிட்டு பேசிட்டு இருந்தது யாரு?
எங்கள் அத்தை பையன் இருந்துச்சு.
இருந்துச்சா? நீ இருக்கிற இடத்துல ஒரு ஓடை, ஆறு, அருவி சம்பந்தப்பட்ட ஒரு குளம், ஒரு தெப்ப குளம் ஏதாவது ஒண்ணு இருக்கணும். இருக்குதா?
குளம் இருக்குங்க.
என்ன தெப்ப குளம்? அங்க பேச வேணான்னு சொல்லுடாப்பா. என்னடா பண்றீங்க?
குளம் ஒன்று இருக்குதுங்க.
என்ன குளம் இருக்குது? எந்த கோவில் குளம்? சிவன் குளமா, இல்ல அது ஈஸ்வரன் குளமா, இல்ல அது வந்து விஷ்ணு குளமா, இல்ல மாரியம்மன் குளமா, இல்ல ஊருக்கு பொதுவான குளமா?
மாரியம்மன் மாரியம்மன் குளம்
ஒரு தண்ணி டேங்க் ஒண்ணு பெருசா ஒண்ணு இருக்கணும்.
இருக்குங்க. இருக்கு.
இடம் ஊடு விட்டு ஊடு, இடம் விட்டு இடம் மாறி இருப்பீங்க.
மாறி இருக்குங்க.
மனம் நொந்து நிக்கிற.
ஆமாம்.
எத்தனை விளக்கு இறங்கி போச்சடி, நீ பத்த வச்ச விளக்கு பரிதவமா நின்னு போச்சடி. இந்த அர்ஜுனனுக்கு ரெண்டு புத்தி, அளவு கடந்த பாசமாயா. பெரிய குடும்பத்துல பிறந்து பெரிய குடும்பத்துல வளர்ந்தவங்க. உங்க பண்ணையம் பெரிய பண்ணையம் அடியம்மா. உங்க கோட்டையும் பெரிய கோட்டை. இந்த அர்ஜுனுக்கு நல்ல வாழ்க்கை இல்ல. தாமரப்பூ தண்ணியில தத்தளிக்கிற மாதிரி தத்தளிச்சு நிக்கிறான். எந்த பாவமும் அறியாத பச்சை பிள்ளை மாதிரி பரிதாப குழந்தையடி அம்மா. என் வாழ்க்கை தான் அப்பா அந்த இடத்துல நின்னு போச்சு, என் மவன் வாழ்க்கையும் அத்தான் அந்த இடத்துல நிக்கிதே. காசு பணம் இருக்குது, புகழ் இருக்குது, பேர் இருக்குது, ஆனா வீட்டுல சந்தோஷம் இல்ல, சங்கடங்கிற பேரு தான் இருக்குதாடப்பா. குலதெய்வம் காத்திருக்குது, குடும்பத்தை நிலையா நிறுத்தி வச்சிருக்குது. இது இல்லாம இன்னொரு குழந்தை இருக்கணுமாடாப்பா? என்ன குழந்தைன்னு கேளுங்கடாப்பா.
என்ன குழந்தைமா?
ஒரு பையன் ஒன்று இருந்துச்சுங்க.
அது அர்ஜுனுக்கு முன்னாடி பின்னாடி ஒரு பையன் இருந்துச்சுங்க.
பையன் ஒன்று.
அது இல்லை, இப்ப இல்லை, அது போயிடுச்சு.
இப்ப இல்லைங்க. ஆமாங்க. ஆமாங்க.
ஆத்தோட வந்தது காத்தோட போயிடுச்சு, ஆத்தோட வந்தது காத்தோட போயிடுச்சு.
ஆமாங்க. ஆமாங்க. போயிடுச்சு.
அப்ப இருந்து உன் குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் எதுவுமே கிடையாது. ரெண்டும் ரெண்டு கண்ணா பார்த்தா நல்ல நிறுத்தி நிறுத்தி வச்சிருந்தா அந்த அர்ஜுனுக்கு நல்ல முறையா பார்த்திருந்தேன். சரி, போன கதை போயிட்டு போது இருக்கிற கதையை பார்ப்பலாம்னு அந்த அர்ஜுன் இன்னைக்கு தத்தளிச்சு நிக்கிறாண்டி அம்மா.
ஆமாம்மா.
ஒரு கணம் நல்லா சாப்பாடு நல்ல துணிமணி போட முடியல, இருக்க முடியல, ஆனா இருந்து திங்க முடியாத குழந்தையா தத்தளிக்கிறாண்டி அம்மா.
ஆமாங்க.
என் பிள்ளையை கரை சேர்க்கணும், என் பிள்ளைய நல்ல முறையா நான் கதையை கொண்டு அதை நிறுத்துன்னு நீ போராடிக்கிட்டு இருக்கிற.
ஆமாம்.
ஊருக்கு வெட்ட வெளிச்சம் போட்டு உண்மை எது காட்டுன்னு நீ துடியா துடிக்கிற. ஆனா உன் துடிப்பெல்லாம் பரவாயில்ல, எல்லாம் தான் நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அவனோட ஜாதகத்தை பாத்தியா?
பார்த்தம்மா.
அவன் ஜாதகத்துல ஏழரை நடக்குதா?
ஆ.
கெட்ட நேரம் கெட்ட புத்தி நடக்குதா? போகக்கூடாத இடத்துக்கு போகணும், அவமானப்படணும், அசிங்கத்தில் ஆகணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அப்படி இருந்தும் உன் தெய்வம் தான் உனக்கு கை காத்து பிடிச்சி வச்சுக்கிட்டு காப்பாத்திக்கிட்டு இருக்குது. அந்த அணைஞ்சு போன விளக்கு மீண்டும் பத்த வைக்கணும்னு கண்ணீரா கலங்கி நிக்கிற. என் மவனை கரை சேர்த்தணும், நல்ல தொழிலு பொழப்பு பண்ணையும் நல்ல வாழ்க்கை அமையணும். என் மவன் நாலு பத்து பேத்துக்கு மேல தலை நிமிர்ந்து நடக்கணும், தலை குனிஞ்சு நடக்கக்கூடாது போராடிட்டு இருக்கிற. இதை சரி பண்ணி கொடுக்குற, குணப்படுத்தி கொடுக்குற தாய்த்து மந்திரம் கிடையாதுடி அம்மா. நான் சொல்ற இடத்துக்கு சொல்ற கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வாடி அம்மா. ஆதி சிவனா குடி கொண்ட, ஆதி சிவனா குடி கொண்ட காளையடி அம்மா, அது சிவன் கால குடி கொண்ட இடமடி அம்மா. அந்த கோவிலில மொத மொத சிவன் அமர்ந்த இடமடி அம்மா. அந்த ஊருக்கு பேரு உத்தரகோசம் மங்கன்னு சொல்லுவாங்க. அந்த உத்தரகோசம் மங்கைக்கு போய் மகனை கூட்டிக்கிட்டு போக வேணும். அங்க ஒரு நாள் தங்கி அந்த உத்தரகோசம் மங்கையில தப்போ தவறோ குற்றமோ குறையோ நீங்க கும்பிட்டுட்டு வாங்கடி அம்மா. அந்த உத்தரகோசம் மங்கையில இருந்து வெளியேறுங்க. அதுக்கு மேல மகனோட தலையெடுத்து உங்க பொழப்பு மாறுமாயா. உங்க பனைத்தலை நிறுத்தி பட்டி காப்பாத்தி கொடுக்கறது என் பொறுப்பு. எவ்வளவு இடைஞ்சலோ பிரச்சனையோ வந்தாலும் நான் பாதுகாத்து கமளிச்சு தரேன். உங்களுக்கு வழி வெட்டி விட்டு காப்பாத்தி கொடுக்கறது என்னுடைய பொறுப்பாயா. ஒரு பக்கம் தப்பு, ஒரு பக்கம் தவறு, ஒரு பக்கம் தண்டனையை பார்த்துட்ட. இன்னைக்கு கண்ணீர் சிந்து கடலில் முழுவி எந்திரிக்கிற. என் மகனை நீதான், உன்னை விட்டா தெய்வம் இல்ல, நீதான் காப்பாத்தணும். ஓடியம்மா உத்தரகோசம் மங்கைக்கு உள்ளது உள்ளபடி நடத்தி தரேன். நீ உத்தரகோசம் மங்கைக்கு போகும்போது உன்னோட இடத்துல அந்த இடத்துல நின்று சங்கூதி ஒரு பெண் ஒருத்தி கூப்பிடுவா. அவ ஒரு பெண் சித்தரார சிவனாக படைக்கப்பட்ட தெய்வமடி. அவளை பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிட்டுரு.
அதுக்கு மேல உங்க பனையும் பட்டியும் நல்லா இல்லைன்னா என்ன வந்து கேளு. என்னைக்காயா உத்தரகோசம் மங்கைக்கு போறேன்னா அம்மாவாசை முடிஞ்சு வளர்புற நாள் நீ அங்க இருக்கணும். அதுக்கு மேல உங்க பண்ணையத்துல கொடியும் காயும் கனியுமா நான் நல்ல முறை வச்சு தரது என் பொறுப்பு. என் வாக்குல பிழை இருக்குதான்னு கேட்டுக்கடாப்பா.
பிள்ளைகள் என்ன பிள்ளைகள் என்ன இருக்குதா?
இல்லம்மா, இல்லை இல்லம்மா, இல்லம்மா.
வேற என்ன வேணும்னு கேட்டுக்கடாப்பா.
வேற என்ன வேணும்?
பையனுக்கு தாம்மா நான் கேட்கணும்.
நான் தான் சொல்லிவிட்டேனே, நடக்கிற விஷயத்தையும் சொல்லிட்டேன், அதுக்கு வழியும் சொல்லிவிட்டேன்.
அதான் சொல்லிட்டாங்க, அம்மா கொடுக்குறேன்ட்டாங்களே.
இந்த இடத்துக்கு போனா இந்த பிரச்சனை தீர்ந்து போயிருன்னு சொல்லியிருக்கிறேன்.
ஆமா.
மூட்டை தூக்கி தலை மேல வச்சுக்கிட்ட, கழுது பொதி சுமைக்கிற மாதிரி சுமத்திக்கிட்டு இருக்கிற, எங்க இறக்கி இருக்குன்னு தெரியாத முழிக்கிற. நான் தான் இறக்கி வைக்கிறேன். உத்தரகோச மங்கையில இறக்கி வச்சே தீருவேன்.
ஆ.
இது நடந்து தீரும்.